ஹாய் காய், சின்ன எங்கள் எங்கள் தாத்தா இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. இப்போ நான் இதெல்லாம் ஓப்பன் பண்ண போகிறேன். இந்த இது வந்து கோன் சாக்லேட். அப்புறமா இது வந்து ஒரு அஹ், இது ஃப்ரூட்ஸ் ஜெல்லி. அப்புறமா இது சைக்கிள் சாக்லேட். அப்புறமா இது கிண்டர் ஜாய். அப்புறமா இதுவும் ஒரு கிண்டர் ஜாய்னா. அப்புறமா இதுவும் ஒரு- ஒரு கிண்டர் ஜாய்னா. நன்றி, வணக்கம்.
ஓப்பன் பண்ணி காமிக்கலையா?
இது எப்படின்னா, இது இதில் இலை குட்டி, ஒரு இலை குட்டி இருக்கு. அழகா இருக்கும். மேலே கீச்சன் டைப்னா கீச்சன் மாற்றிக்கலாம். போதும், வாய் வலிக்குது. நன்றி, வணக்கம்.
சித்தியோட சேனலை
சித்தியோ சேனல்ஸில் எல்லாமே வித்தியாசமாக இருக்கும். எல்லாருமே வஸ் எல்லாருமே பார்த்து டிஸ்கம் சேனலில் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். போங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you சொல்லிடுறேன்.
Thank you so much. Bye guys.